கும்பராசி அன்பர்களுக்கு உண்டான ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடம் புத்தாண்டு பலனை பற்றி பார்க்க போகிறோம். இந்த வருடம் முழுவதும் நீங்கள் அனுபவிக்க வேண்டிய சாதக பாதகம் என்னன்னு தெரிஞ்சு இந்த வருடத்தில் என்ன விஷயம் செஞ்சால் உங்களால் வெற்றி அடைய முடியும், என்ன விஷயம் செ செய்யக்கூடாது அப்படின்றத முழுசாக தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம ஆதிகுரு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, நாலு பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வந்து இன்றைக்கி கொடுக்கக்கூடிய வீடியோ வந்து முழுவதும் வந்து இந்த வருடத்தில் நீங்கள் எதை செய்யலாம் செய்யக்கூடாது, வருட கிரகத்தினுடைய அடிப்படையில் சொல்லியிருப்போம். அந்த விஷயத்தை செஞ்சு உங்களுடைய வாழ்க்கையை வெற்றிகரமான வாழ்க்கையை மாற்றிக்கிங்க. முழு வீடியோ பார்க்கும்போது கடைசியில் வந்து பரிகாரங்கள் என்ன அப்படின்றதையும் தெரிஞ்சுக்க முடியும். ஃபஸ்ட்டு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா, உங்கள் ராசிக்கு இப்போ குரு பகவான் எங்கே அமர்ந்திருக்காரு அப்படின்னாக்கா மூன்றாம் இடத்துல முயற்சி ஸ்தானத்தில் அமர்ந்திருக்காரு. மேலும் வந்து ராசியில் வந்து சனீஸ்வர பகவான் வந்து ஜென்ம சனியாக இயங்கிட்டு இருக்கு, ஏழரை சனி நடந்துட்டு இருக்கு. உங்களை பொறுத்தவரையிலும் சனியினுடைய தாக்கம் பெரிய அளவில் இல்லை அப்படின்னாலும் இருந்தாலும் நிறைய பாடத்தை உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடியவர் யாருனாக்கா சனீஸ்வர பகவான் தான். இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னாக்கா அமர்ந்து மூன்றாம் இடத்தை முயற்சி ஸ்தானத்தை பார்க்குறாரு. ஆல்ரெடி அங்கே குரு வேற இருக்கிறாரு. அப்போ உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் ஸ்லோ ஆகுது, குறிப்பிட்ட நேரத்தில் ரீச் ஆக மாட்டேங்குது, எல்லாத்துலேயும் தடைகள் ஆகிட்டு இருக்கிறதுக்கு காரணம் ஒன்று குரு, ரெண்டாவது சனி. குரு ஏங்க குருவால் பிரச்சனை? குரு அமர்ந்த இடத்த தொய்வுபடுத்துவார், சனி பார்க்கிற இடத்த தொய்வுபடுத்துவார். மூணாம் இடம் ரொம்ப பாதிப்பு தான் உள்ளாகுது. அடுத்தது குரு வந்து உங்கள் ராசிக்கு எங்கே பார்க்குறாருனாக்கா உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்க்குறாரு. அதே சனியும் ஏழாம் இடத்தை பார்க்குறாரு. இப்போ என்னன்னாக்கா ஏழாம் இடத்துல ஃபிஃப்டி ஃபிஃப்டி இருக்கும். ஒரு நாளைக்கு குடும்பத்தில் மகிழ்ச்சி இருக்கும் கணவன் மனைவிக்குள்ள, இன்னொரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா சில பிரச்சனைகள் இருக்கும். இதுக்கு காரணம் ஏன் அப்படின்னாக்கா சனியினுடைய பார்வையும் குருவினுடைய பார்வையும். இப்போ குரு உங்களை வளப்படுத்துறாரு, சனி என்ன பண்ணுறாரு அப்படின்னாக்கா கஷ்டப்படுத்துறாரு. நண்பர்கள் வகையிலையும் பார்த்தீங்கன்னா சில நண்பர்கள் நல்லது செய்வாங்க, சில நண்பர்கள் ஏமாற்றம் செய்வாங்க. கூட்டு தொழிலில் சிலர் வந்து வியாபாரத்தில் லாபத்தை கூட்டி கொடுங்கன்னு நினைப்பாங்க, ஆனால் முழுசாக செய்ய முடியாது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வெளி மக்களால் வந்து சில நேரத்தில் பிரச்சனைகள் அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலையை கொடுக்கும். இதற்கு சனிக்கு உண்டான பிரீத்தி கடைசியாக சொல்கிறேன். அடுத்தது வந்து குரு பகவான் வந்து உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்தை பார்த்துக்கிட்டு இருக்காரு. இந்த பதினொன்றாம் இடத்துல பார்க்கும்போது ஏதோ இன்கம் வந்து ஓரளவுக்கு ஃப்ளோ ஆகிட்டே இருக்குது. எதனால வந்து தடை இல்லாமல் கொஞ்சம் யாராவது வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. இன்கம் பொறுத்தவரையிலும் எந்த பிரச்சனையும் மேக்சிமம் இருக்காது. அதுக்கப்புறம் சனீஸ்வர பகவான் வந்து உங்கள் ராசிக்கு பார்க்கக்கூடியது பத்தாம் இடத்தை பார்க்குறாரு. தொழிலில் பெரிய லாபம் இருக்காது, ஆனால் கடனோ உடனோ வாங்கி தான் இன்கம் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் யார் அப்படின்னாக்கா சனீஸ்வரன் தான் தொழிலை முடக்கிட்டு இருக்காரு. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா உங்கள் ராசிக்கு மே மாதத்துக்கு பிறகு குரு பகவான் நாலாம் இடத்துல போயிட்டு உங்கள் ராசியிலிருந்து கிட்டத்தட்ட நாலாம் இடத்துல இருந்து எட்டாம் இடத்தை பார்க்குறாரு. இந்த எட்டாம் இடத்தை பார்க்கும்போது என்னன்னாக்கா உடல் உபாதைகள் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாம் தீர்வு கிடைக்க ஆரம்பிக்கும். பிரச்ச ரொம்ப நாளாக தேக்கி வெட்ட வைக்கப்பட்ட வம்பு வழக்கு பிரச்சனைகளுக்கு சொல்யூஷன் கிடைக்க ஆரம்பிக்கும். யாருக்கிட்டையாவது ரொம்ப கருத்து வேறுபாடுகள் இருக்குது, இல்லை வந்து பிஸ்னஸில் யாராவது எதிரிகள் இருக்காங்க, எல்லாம் ஒதுங்க ஆரம்பிச்சிருவாங்க.
நோய் நாள்பட்ட நோய்க்கு வந்து ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்கு இப்போ வந்து கும்பராசிக்கு வந்து மே மாதத்துக்கு பிறகு சொல்யூஷன் கிடைக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவர் வந்து உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துல பார்க்கறதுனால இது வரைக்கும் தொழில் முனைப்பு, தொழில் முயற்சிகள் அனைத்தும் பாசிட்டிவாக கொடுக்கறதுக்கு உங்களுக்கு குரு பகவான் மே மாதத்துக்கு பிறகு செய்ய போகிறாரு. அடுத்தது உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்து குரு பார்வை இருக்கிறதுனால சுப விரயங்கள், ஏதாவது பொருள் வாங்கணும், விற்கணும், ஏதாவது செய்யணும்னா இதன் பிறகு வந்து குருவால் வந்து உங்களுக்கு நிறைய மாற்றத்தை ஏற்படுத்த போகுது. அதனால் மே மாதத்துக்கு அப்புறம் சில விஷயங்களை மாற்றிங்க. மே மாதத்துக்குள்ளே நீங்கள் என்ன விஷயம் செய்யணும் அப்படின்றது சொல்லியாச்சு, சரிங்களா? அடுத்தது நீங்கள் பார்க்க வேண்டிய விஷயம் யாரை பார்க்கணும் அப்படின்னாக்கா ராகு கேதுகளை பார்க்க வேண்டியது. ராகு கேதுக்கள் எங்கே இருக்காருனாக்கா உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல ராகு, ரெண்டாம் இடத்துல சாரி உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல ராகுவும் எட்டாம் இடத்துல கேதுவும் அமர்ந்திருக்காங்க. ரெண்டாம் இடம்ன்றது பார்த்து பேசுறது ரொம்ப முக்கியம். அதனால் பேச்சுவார்த்தைகள் யார்கிட்ட பேசும்போது டக்குன்னு வாயை விட்டுறாதீங்க, அதுவே உங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனையை கொடுக்கும். அடுத்தது உணவு பழக்க வழக்கத்தில் சரியாக இருங்க. தேவையில்லாத பழக்க வழக்கங்கள் வரும். மது, மாது, அதாவது மது, புகையிலை, இந்த மாதிரி வந்து கஞ்சா வஸ்து, இந்த மாதிரி வந்து பழக்க வழக்கத்துக்கு தள்ளுறதுக்கு ஒரு ஆப்ஷன் கொடுக்கும். அதனால் நண்பர்கள் வகையில் போனாலும் கவனமாக இருந்துக்கங்க. இதுவே பிரச்சனையை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு கொடுக்கும். இதனால் என்ன பண்ணுவாருனாக்கா கேது உடலில் பெரிய மாற்றத்தை, நோய்களை கொடுக்கறதுக்கு ஆப்ஷன் ஏற்படும். ராகு வந்து ஆசையால் சாப்பிட்டுட்டு கேது வந்து பிரச்சனையை கொடுக்கறது. அதனால தான் கேது எட்டாம் இடத்துல இருக்காரு. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்குங்க. இங்கே சாப்பிட்டுட்டீங்கன்னாக்கா எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது என்ன பண்ணுவாருனாக்கா நோய், தேவையில்லாத நாள்பட்ட நோயாகவும் மாற்றிடுவார். சிலருக்கு கேன்சர் இந்த மாதிரி விஷயத்தையும் கொடுக்கறதுக்கு காத்திருக்கும். இல்லைன்னா உடலில் வந்து ரொம்ப பாதிப்புகளை கொடுக்கறதுக்கு காத்துட்ருக்கும். அதனால் இதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. இப்போ சனீஸ்வரன் பகவானால் உங்களுக்கு என்னென்ன சனி தாக்கத்தை ஏற்படுத்த போகிறாருனாக்கா முயற்சியில் சற்று பாதிப்பு இருக்குது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் ராசிக்கு அவர் ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால ம கணவன் மனைவிக்குள்ளேயே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகளும் மற்றும் உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல வருமானத்தில் தடை இருக்கிறதுனால கிட்டத்தட்ட ரெண்டரை வருடத்தினால ஆல்ரெடி சனிக்கு உண்டான பய பிரீத்தி என்ன பண்ணணும் அப்படின்றது வீடியோ போட்டிருக்கேன். அப்படி இல்லாதவங்க வந்து திருப்பி சொல்கிறேன், நீங்கள் வந்து சனிக்கிழமைக்கு ஒரு சனிக்கிழமை போயிட்டு திருநள்ளாறு போயிட்டு வாங்க. கிட்டத்தட்ட வந்து நீங்கள் அஞ்சு வருஷம் வந்து இன்னும் பேலன்ஸ் சனி வந்து ஏழரை சனி இருக்குது. வருடம் ஒரு முறை உங்களை ஜென்ம நட்சத்திரம் அல்லது ஜென்ம கிழமை இந்த ரெண்டு நாளில் போயிட்டு சனீஸ்வரனுக்கு வந்து பிரீத்தி செஞ்சுட்டு வாங்க. உங்களுக்கு நிறைய பாசிட்டிவான விஷயத்தை அவர் ஏற்படுத்தி தருவார். அதன் பிறகு உங்களுடைய ஜென்ம கிழமை என்னைக்கு போயிட்டு வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகர் இல்லை ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிட்டு நல்லெண்ணெய் தீபம், ரெண்டு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுங்க போதும். நீங்கள் பிறந்த கிழமை அப்படி தெரியல அப்படின்னாக்கா சனிக்கிழமை போயிடுங்க. சனிக்கிழமை போயிட்டு ரெண்டு நல்லெண்ணெய் தீபம் வாங்க. சிவன் கோயிலுக்கு போகிறீங்கன்னாக்கா நவகிரகத்தை எட்டு சுற்று சுற்றிட்டு மூலவர் சனி விநாயகர்கிட்ட வந்து ஏதாவது தர்பை வாங்கி கொடுத்துட்டு, அடுத்தது இல்லை வந்து பார்த்தீங்கன்னாக்கா அருகம்புல் வாங்கி கொடுத்துருங்க. அருகம்புல் தான் வாங்கி, தர்பை கிடையாது, அருகம்புல் வாங்கி கொடுத்துட்டு மூலவர்கிட்ட ஒரு அர்ச்சனை பண்ணிவிட்டு அதன் பிறகு போயிட்டே இருங்க. உங்களுடைய மாற்றங்கள் நிறைய நடக்க ஆரம்பிக்கும். அதே ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போகிறீங்க அப்படின்னாக்கா சனிக்கிழமையில் போயிட்டு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றிட்டு வெத்தலை மாலை இருந்தால் வாங்கி போடுங்க. அப்படி இல்லை தீபம் ஏற்றிட்டு ஒரு எட்டு வாரம் இல்லை வந்து ஒரு பதினோரு வாரம் அப்படின்னு கணக்கு வச்சுக்கோங்க. அந்த கடைசி வாரத்தில் வெத்தலை மாலையோ இல்லை வடம் அந்த வடை மாலை போடுவாங்க, அதுவோ போட்டு சமர்ப்பணம் செய்யுங்க. நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இதெல்லாம் நீங்கள் பிறந்த கிழமையில செய்யலாம், இல்லை சனிக்கிழமையில செய்யலாம். சரிங்களா? கேதுவை பொறுத்தவரையிலும் வந்து நீங்கள் விநாயகரோ ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யும் போதோ உங்களுக்கு எட்டாம் இடத்தினுடைய நோய் பிரச்சனைகளுக்கு நிறைய மாற்றத்தை அவர் கொடுக்க ஆரம்பிச்சிருவார். இதுவே செய்யுங்க போதும். ராகுவால் நீங்கள் எதுவும் பெரிய பாதிப்பு கிடையாது. ஆசையை மட்டும் கண்ட்ரோல் பண்ணால் போதும். நன்றிங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். சிவாய நம.